ஹலோ, ஏப்பா டீ கடை தானேப்பா, 8 ரூபா தானே தந்துடுறேன்ப்பா. தரேன். 8 ரூபாய்க்காக ஃபோன் பண்ணுறேன், எதுவும் 2 ரூபா ஆகாது. நான் வச்சு நான் வஞ்சனம் பண்ணுறேன். ஆமாம், கல்யாண புரோக்கர் நான் தான், வீட்டு புரோக்கர் நான் தான், லேண்டு புரோக்கர் நான் தான். ஒரு கிராக்கி கூட வரலையே. எந்த சாவு கிராக்கியாவது ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாலாவது வரும். தரேன்பா, 8 ரூபாய்க்கு இவ்வளோலாம் சொல்லிக்க முடியுமா? ஆமாம் ஆமாம், பிஸியாக தான் இருக்கேன். ஆமாம், எது 3.5 ஏக்கரா முடிச்சிடுவோம். 150 சவரன்ல பொண்ணு ரெடியா இருக்கு. கோல்டு 500 கிலோ ஆன்லைன்லயே அப்படியே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ சரி, ஆ ஆ ஆ ரைட்டு, ஓகே, இதோ வந்துடுவேன் வந்துடுவேன். சரி வச்சிருங்க, நல்லது. பெரிய இன்ட்ரெஸ்ட்.
வணக்கம் சார். நான் ஊர்லேருந்து வந்துக்கிறேன் சார், திருவண்ணாமலை பக்கம் சார்.
எந்த ஊரு?
திருவண்ணாமலை கோணாமங்கலம் சார்.
கோணாமனாவா?
ஆ, கோணாமங்கலம் சார், கோணாமங்கலம்.
கோணாமங்கலம்.
ஆமாம் சார்.
சரி சரி சரி, என்ன விஷயமா வந்தீங்க?
சார் இங்கேயே தங்கி வேலை செய்யலான்னு சார்.
எங்க இங்கே தங்க முடியாது, ஆஃபீஸ் சின்னது.
இங்கே இல்லை சார், நான் சமையல் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து வேலை செய்வேன் சார்.
ஆ ஓஹோ, சரி சரி சரி.
ஆமாம், சென்னையில் தங்குற மாதிரி ஒரு வீடு வேணும்
இப்போ என்னன்னா, இன்னைக்கு நான் ஃபுல்லாக பிஸி.
சார்.
ஒரு 50 ஏக்கரு
உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கேன். வீடு இங்கே வேற யாரும் சார், ஊருக்காரங்களாம் ஏமாத்திடுறாங்க சார்.
அதான் என்னை நம்பிட்டீங்களா, அதுக்காக கொஞ்சம் இருங்க. அந்த ஃபோன் போட்டு அவங்ககிட்ட சொல்லிடுறேன், இன்னைக்கு முடியாது, நீங்கள் வந்துட்டீங்க. எந்த ஊர்? கோணமங்கலமா?
கோணாமங்கலம் சார்,
கோணமங்கலம். சரி, ஏன் எங்கே இருக்குது?
திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ ஹலோ ஹலோ, ஆமாம் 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 ஆமாம். சரி, இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு 4 மணி வரைக்கும் சான்ஸே இல்லை. பாவம் ஒருத்தர் இல்லை. ஆ சரி, ஆ ரைட்டு, ஓகே. கோணாமங்கலம், கோணாமங்கலம் நீங்கள் தானே?
ஆமாம்
கோணாமங்கலம், ஆமாம். அவர் பேர் தனசேகர், கோணாமங்கலம். விடுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். சரி ரைட்டு, சொல்லுங்கள், உங்களுக்கு வீடு வேணும், என்ன ரேஞ்சில் வேணும்?
ஆமாம் சார், வீடு.
ஒரு 5 ஏக்கரில் இருக்கலாமா?
ஐயோ சார், கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக இருக்கணும் சார், வீடு நல்லா இருக்கணும் சார்.
ஆ,
அப்படி வேணும்
ஒரு 3.5 கோடியில் இருக்குது, நல்ல வீடு.
சார். சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு இல்லை சார், வாடகைக்கு வீடு வேணும் சார்.
வாடகைக்கா? லீஸுக்கு எடுத்துக்கிறியா?
லீஸுக்கு லேக்ஸ் கணக்கில் கொடுக்கணுமே சார். வேணாம் சார்.
ஏன் நீ லட்சத்தில் கொடு,
அதான் சார், லட்சக்கணக்கு வேணாம் சார், அது வேணாம் சார். இப்போ மாதம் வந்து நான் வந்து ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக கொடுக்கணும் வாடகை.
சிட்டி லிமிட்டில் கேட்குற.
ஆமாம் சார், அப்போ தான் சார் சமையலுக்கு டப்புன்னு கூப்பிட்டாங்கன்னா போய் பண்ணி கொடுக்கலாம்.
ஃபாரின் தில்லு கூப்பிட்டாங்கன்னா ஏர்போர்ட் பக்கத்துலேயே வீடு வாங்கி தர முடியும்.
இல்லை சார்,
சரி ஓகே, உனக்கு ஒரு ஒரு டீட்டெயில் சொல்லிடுறேன். பாரிஸு, சிந்தாரப்பேட்டை, புதுப்பேட்டை.
பாரிஸ் சார். சரி சார், அதெல்லாம் ஊர் பேர்லாம் தெரியாது சார் எனக்கு.
அப்போ உங்ககிட்ட சொல்லி புண்ணியம் இல்லை, உனக்கு நல்ல வீடாக ஒன்று தரேன்.
ஆமாம் சார், கொடுங்க சார்.
ஒரே ஒரு கண்டிஷன், ரெடியாக இருக்குது வீடு,
என்ன என்ன கண்டிஷன் தான் அதை நான் ஃபாலோ பண்ணேன் சார். என்ன சார் கண்டிஷன்?
ஆணி அடிக்கக்கூடாது வீட்டில்.
ஆணி அடிக்காம எப்படி சார்? ஆணி அடிச்சாதான் சார் காலண்டர் மாட்ட முடியும். அப்புறம் ஆங்கர் அடிச்சு அங்க சட்டையெல்லாம் மாட்டணும். அப்படி இல்லைன்னா எப்படி சார்?
அது வேணாம், செட் ஆகாது. நீ சொல்கிறது நியாயமாக இருக்குது.
போட்டோலாம் மாட்டணும் சார். நான் அப்புறம்
அது யார் யார் ஃபோட்டோ மாட்டுவீங்க?
சாமி போட்டோலாம் மாட்டுவோம், எங்க அப்பா போட்டோலாம் மாட்டுவோம் சார்.
சரி, இந்த வீட்டுக்கு போ, அந்த வீடு வேணாம் உனக்கு.
அந்த வீடு வேணாம், விட்டுருங்க சார், வேணாம் சார்.
ஆமாம், ஆணியை புடுங்கக்கூடாது, அப்படி ஒரு வீடு இருக்கு.
என்ன சார் ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஓகே. ஆணி பிடுங்கக்கூடாதுன்னா ஏன் சார்?
வீடே ஆணி பேலன்ஸில் தான் நின்றுட்டு இருக்கு. புடுங்கினா விழுந்துடும் ஓடு.
அப்போ வீடு ரொம்ப பழைய வீடா இருக்கும் போல இருக்கா சார்?
150 வருஷம் தான் ஆச்சான் வீடு கட்டி.
150 சார். நான்லாம் வாழ வந்திருக்கேன் சார், வாழறதுக்கு வழி சொல்லுங்க சார்.
சேகர் வீட்டுக்கு போறியா?
சேகர் யார் சார்? முதல்ல சேகர் யாரா இருந்தா நமக்கு ப்ராப்ளம் இல்லை சார். வீடு எப்படி இருக்கணும்? எனக்கு எல்லா வசதியும் இருக்கணும். 1000 ரூபாய் வாடகை.
ரைட்டு.
அந்த அமௌண்ட் கம்மியான அமௌண்ட், எல்லா வசதியும் இருக்கணும் எனக்கு.
அட்டாச் பாத்ரூம்
அட்டாச் பாத்ரூம் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருப்பேன்.
ஆமா,
ஆ கேள்விப்பட்டானே, அதான் attach bedroom.
Attach bathroom okay, attach பெட்ரூமா?
அட இதுக்கு அதுல பூஜை ரூமும் இருக்க,
அட்டாச்சு பூஜை ரூம் கூடவா?
Attach hall,
என்ன சார் சொல்றீங்க? அட்டாச்சு ஹாலா?
ஆ
ஆஹா, attached hall, attached bedroom, attached kitchen, attached பூஜை ரூம் வேற. என்ன சார்?
அட்டாச்சு கான்ஃபரன்ஸ் ஹாலு
சார் அதெல்லாம் ஆபீஸே நடத்தலாம் போல இருக்க. 1000 ரூபாய் தான் சார் வாடகை.
எல்லாம் இருக்கு. 1000 ரூபாய் தான், 1000 ரூபாய் தான். அட்வான்ஸ் தான் 10,000 ரூபாய் கமிஷன் எனக்கு தர வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த வீடு நான் யாருக்குமே முடிக்கிறது இல்லை அவ்வளோ லேஸில்.
அப்போ சார் எனக்கே கொடுத்துருங்க சார். உங்களுக்கு 10,000 தானே சார்? அதை நான் எப்படியோ கொடுத்துறேன் சார்.
ஆமாம்,
மாதம் 1000 ரூபாய் வாடகைனா எனக்கு ஓகே சார். அங்கேயே பெரிய ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிருந்தேன். Super sir.
பெருசாக பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ஏன் சார்?
10க்கு 10 சைஸு
எது சார் 10க்கு 10 சைஸு?
வீட்டு சைஸு 10க்கு 10.
வீடு சைஸு 10 10 சார்.
ம்
10க்கு 10 இதுல எப்படி சார் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும்?
அட லூசு பையில, இப்படி உக்காந்தேன்னா அந்த ஹாலில் உக்காந்துக்க, திரும்பி உக்காந்தேன்னா பாத்ரூம்.
அப்போ ஒரு ரூமு 10க்கு 10, இப்படி திரும்பினா பாத்ரூமு.
ஆ ஆ
அப்ப அட்டாச்சு ஹாலு நீங்க,
அதுதான் பாத்ரூம் பக்கம் காலை இப்படி திருப்பினா ஹாலு.
அப்ப அட்டாச்சு பெட்ரூம் நீங்க,
ஆ தலைகாணி இந்த பக்கம் போட்டு காலை இப்படி இட்டோம்னா பெட்ரூம்.
அப்ப பாத்ரூமும் உள்ளதுதான்.
அப்படியே பக்கத்துலேயே நீ எந்திரிச்சனா ஏன் போற?
இது அட்டாச்சு கான்ஃபரன்ஸ் ஹாலுன்னு சொன்னீங்களே.
அதுதான் காலையில யாருன்னா வந்தாங்கன்னா மொத்தத்தையும் ஓரங்கட்டு அங்கே உட்காந்து பேசு. கான்ஃபரன்ஸ் ஹால் உட்காந்து பேசினா கான்ஃபரன்ஸு.
சரி சார், பசங்களாம் இருக்காங்க, பெட்ரூமு எப்படி சார்?
பசங்கள்லாம் பகலில் ஸ்கூலுக்கு போயிடுறாங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
அப்போ நீயும் பொண்டாட்டி இருப்பீங்களா? அப்போ அது பெட்ரூம்.
அப்போ நீங்க சொல்றது வெறும் 10க்கு 10 ரூமு.
நன்றா 1000 ரூபாய்க்கு பின்ன என்ன கிடைக்கும்? நீ என்ன பண்ற, சொந்தக்காரர் வந்தாங்கன்னா உள்ள தங்க வச்சிரு, வெளியே படுத்துரு,
நாங்க இதெல்லாம் நல்லா இருக்கா சார்?
நல்லா இருக்குமே.
இல்லை சார், எனக்கு இது 10க்கு 10 வேணாம், இது வேணாம், வேற ஏதாவது எனக்கு பார்த்து சொல்லுங்க, நான் வரேன்.
ஆ ஒரு 2500ன்னா சொல்லு பார்க்கலாம். நாளைக்கு ஒரு பார்ட்டி சொல்லியிருக்காங்க.
சரி சார், நீங்கள் இது வேணாம் சார், எனக்கு இது வேணாம்.
1000 ரூபாய்க்கு இந்த வீடு தான் வரும். சரி, 250 ரூபாய் கன்சல்டிங் ஃபீஸ்.
ஏன் சார்?
நாளைக்கு வராமல் போயிட்டேன்னா வாங்க.
சேர்த்து கொடுத்துறேன் சார், எனக்கு அதை பார்த்து முடிச்சு கொடுங்க சார்.
ஆ அதான் அதான் நாளைக்கு நினைக்கிறேன். முடிச்சு குத்துறேன், முடிச்சு குத்துறேன்.
ஆமாம் சார், நான் சமையல் வேலை கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறேன் சார்.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்னென்ன சமையல் பண்ணுவீங்க நீங்கள்?
இது சார் சுண்டக்காய் வத்த குழம்பு வச்சுன்னு வச்சுங்க சார், அப்படியே நக்கி நக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் சார். கரண்டிலேருந்து கீழவே விழாது, அவ்வளோ திக்காக வைப்பேன் நான்.
ஆ ஆமாம், அவன் தானே வாங்கி தரான் எல்லாத்தையும்.
அந்த வத்த குழம்புக்கு எல்லாரும் அடிமை சார் எனக்கு. நான் ஊருக்குள்ள பார்சல் அனுப்பிச்சுக்கிறேன், நீங்கள் எனக்கு வீடு மட்டும் வாங்கி கொடு.
ஆ
இது பார்த்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வத்த குழம்பு வச்சு தரேன்.
சரி சரி சரி. சரி, கண்டிப்பா.
வரட்டுமா சார்?
வத்த குழம்பு இல்லையா கமிஷனு
அது கொடுத்துறேன் சார். அது எனக்கு கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
பார்த்தல. சாரை பற்றி பார்க்க கேள்விப்பட்டிருப்பேன்.
ஆமாம் சார்,
3 மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட்டு தள்ளி போட்டோம். எதுக்கு எல்லாம் ஒரு நல்ல நோக்கம்தான், உனக்கு பண்ணுற உதவிக்காக தான்.
பார்த்து கொடு சார். இந்த வீடு வேணாம் சார், எனக்கு இந்த வரேன் சார், வரேன் சார்.
இந்த வீடு வேணாம்னா கூட நாளைக்கு வா, நல்ல வீடு கிடைக்கும், கண்டிப்பாக தருவேன்.
சரி சார், வரேன் சார்.
நீ வந்து வேற எவனா சொன்னான்ட்டு போயிடக்கூடாது.
போக மாட்டேன் சார், உங்ககிட்ட தான் சார் வரேன்.
சார் இருக்காரு, சார் என்னை கவனிச்சாரு, நல்ல.
சரி சார். நீங்கள் சார், உங்கள் பேர் எல்லாருக்கும் தெரியுது சார். உங்கள் பேர் என்ன சார்?
ஆ ஆ
இல்லை சாரி சார், நான் தெரிஞ்சது கோபால்.
கோபால பாருங்க, குழப்புவானுங்க.
சரி சார், வரேன் சார். ம் ஆ
இந்த ஊர் அது மாதிரி ஊர் இல்லாத இருக்குன்னு வானுங்க, இருக்குது நம்பாத.
நம்ப மாட்டேன் சார். எவன் உன்னை பற்றி நல்லா கூட சொன்னான், அதையும் நம்பலையே.
இத
இல்லை சார், நம்ப மாட்டேன். இந்த ஊரில் சொல்கிறதே நம்ப மாட்டேன்.
என்னை தேடி வந்துட்டல, என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உனக்கு வீடு பார்த்து வைப்பேன்.
ம்
நாளைக்கு வந்துடுறேன்.
ஓகே சார், வரேன் சார், வரேன் சார், வரேன் சார்.
ஆ ரைட், ஓகே. 100 ரூபாய் தேத்தலாம் பார்த்தேன், இல்லையே. டீக்கார செருப்பால் அடிப்பானே 8 ரூபா தரலன்னா. அடுத்த பார்ட்டியை பார்ப்போம். ஆஃபீஸ் வாடகையும் கட்டல, ஒன்றும் கட்டல. உள்ளூரில் ஒருத்தர் வரமான்றாங்களே. அந்த ஆந்திரா பொம்பளை எப்படியாவது வீடை முடிச்சு கொடு அப்படின்றாங்க. வாடகைக்கு வீடு கேட்டது, ஏதாவது நம்மளும் முடிச்சுட்டு ஒரு பல்க் அமௌண்ட் பார்க்கலாம் பார்த்தா வரா மாதிரி தெரியல. அந்த பொம்பளை வருமா வராதா?
నమస్తే జీ.
ஆ நமஸ்தே.
வீடு பாக்குது.
ஆ பார்க்குது, நல்லா பார்க்குது, வீடு பார்க்குது. அதாவது உனக்கு நல்ல பெரிய ఇల్లు ఉంది. ఒక మంచి పనిని కోసం வராங்க.
அழகு அழகு.
அதான் வந்தாருன்னா బాగా ఇల్లు చూసి పెద్దదిగా రూபా வாங்கி உள்ளே போட்டுக்கலாம் நம்ம. அது உனக்கு நல்லா செட் ஆகிடும். ஆளு பார்த்தா வச்சுக்கோ, கேனைய மாதிரி இருப்பான். ஆனால் சோக்கு பாகுபாடு டபுள் உந்தி வாடுதாரா.
எந்த புரியல.
అది అది உனக்கு புரியாதுன்னு நான் பேசுங்க தமிழ்ல, உனக்கு தான் கரும்பு தெலுங்கு. వాడు చేసేసాడు, డబ్బు ఇచ్చేసాడు, ఇల్లు పోయేసాడు. అదే என்ன పోయేసాడు, అదే అదే చెప్పేస్తాను. వాడు వస్తుడు ఇప్పుడు.
చెప్పు.
இப்போ ஹவுஸ் ஓனர் வந்த உடனே நீ அட்வான்ஸ் கொடுக்கணும், புரியுதா? హౌస్ ఓనర్ వస్తారు, అది డబ్బులు మీరు ఇవ్వాలి, సరేనా?
సరే సరే.
వస్తారుమా, ఇప్పుడు వస్తారు. హౌస్ ఓనర్ வருவாங்கடி, வருவாங்க, వస్తారునా?
சார்
வாங்க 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 வாங்க. வீலே வீலே என்னது வீலே வீலே, இங்க வாங்க, இங்க வாங்க.
சார் வீடு கேட்டிருந்தேன் சார்.
இவங்க தான் ஹவுஸ் ஓனர், இவங்க தான்.
ஆ அப்படியா?
ஆமா, இவங்க தான். இரு, அவங்க கிட்ட பேசாத, அவங்க கிட்ட இப்படி வா உக்கார்.
வணக்கம் மேடம்.
சொன்னா இப்படி உக்கார். ஒரு தெலுங்கு ஒரு தமிழ் எப்படி சமாளிக்க போறோம்? வீடு அத்திக்கு ఇల్లు కావాలిன்னா இவங்க தான் ஹவுஸ் ஓனர்.
ఏమి?
டேய் இருடா, இவங்க தான் ஹவுஸ் ஓனரு.
சார் வணக்கம் வணக்கம்.
ஆ
அப்படியா சார்?
నమస్తే నమస్తే.
ஆமாம், நல்ல ரூம் இருக்குது.
அந்த நம்ம கேட்ட மாதிரி ரூம்லாம்
இந்த அம்மாவுக்கு 3 வீடு இருக்குது, ஒரு சின்ன வீடு இருக்குது.
ஆ
சின்ன வீடு தான் நீங்கள் இல்லைங்க, சின்ன வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு நீங்கள் வாடகைக்கு போகிறீங்க.
இந்த அம்மாவுக்கு சின்ன ஆ
அதே చెప్పేస్తాను, பெரிய வீடு ఇల్లు ఉంది కదా, అదే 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 அதான் அட்வான்ஸு ரொம்ப குறைக்க முடியாதுன்றாங்க.
ఏమి
அதே கதா அதான் அதுதான் சொல்றாங்க.
ఏమి?
1.5 லட்சத்துக்கு கம்மி பண்ண முடியாதாங்க.
அட்வான்ஸ் எவ்வளோ சொல்றேன்? 1.5 லட்சமா சார்?
அப்புறம் நான் சொல்லிட்டேனே வேணான்ட்டேன் வேணான்ட்டேன்.
நம்ம முடியாது.
நான் பேசுறியா உனக்காக நான் பேச மாட்டேனா?
என்னென்ன சார் 1.5 லட்சம்லாம் முடியாது.
அது காதுன்ட்டா.
எப்போ?
அதான் பரவாயில்ல, நீ எவ்வளோனா வாங்கி கொடுன்றாங்க.
அப்படி அப்போ சரி சார், பரவாயில்ல அது சரி இல்லை.
நீ பேசினா சரின்றாங்க அவங்க. என்ன அது விச்ச சார் அக்கா நீ பத்தியா எப்போ தருவான்னு கேட்டாங்க.
ఏమి
இப்போ மேடம், இப்போ உங்களுக்கு வந்து சார் ஹவுஸ் ஓனர்கிட்ட நான் கூட பேசக்கூடாதா
இருப்பா நான் பேசுறேன். அவங்களுக்கு தெலுங்கு தாங்க தெரியும், தமிழ் தெரியாது. பேசி பாரு நீ வேணா. நீ பேச, நீ பேசு.
மேடம்? இப்போ வந்து உங்க கூட யாரா இருப்பாங்க? காது கேட்காதா சார்?
கேட்குங்க, தமிழ் புரியாது.
நீங்களும்
இப்போ நீ கேட்ட நான் கேட்குறேன் பாரு.
ఏమి ఏమి
நீ அது பாத்தியா பாத்தியா, ரெண்டு ஏமின்னா நிறைய பேர் இருக்காங்க வீட்டுலன்னு அர்த்தம்.
நிறைய பேர். அப்ப நமக்கு பிரச்சனையா இருக்குமே சார்.
அவங்க வீட்டுல இருந்தா இருந்துன்னு போறாங்க, உனக்கு இருக்குது அந்த வீடு தானே. வீடு ஏன் அழுத்துனான்ட்டு டபுள் வீடு.
ఏమి
அதே தான் 1.5 லட்சம் ரூபாய் வீடு காவாலின்ட்டான்.
சார் 1.5 லட்சம் சொல்றீங்க, 1.5 லட்சம் வேலைக்கு ஆகாது.
அதுதாங்க, அது தர முடியாதுதாங்க வாதம் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் கிளம்புறேன் சார்.
நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
அப்படியா சார்? சரி சரி சரி
வீடு எதுக்கு கதவு தாடு எகிரி போத்துனான்ட்டு டபுள் விலை வல அடியே புரிய அடி உனக்கு.
బువ్వా బువ్వా
அவன் சொல்லியிருக்காண்டி கொடுப்பாண்டிய, அது தாண்டி நானும் சொல்லியிருக்கேன்.
ఏమి బంగారు?
சார்.
அப்போதுல
என்ன சார் அவங்கள போய் வாடி போடின்னு சொல்றீங்க, அவங்கள சிரிச்சுன்னு இருக்கிறாங்க.
நீ தமிழ் நீ தெலுங்கு அது இல்லடா அப்படின்னா மரியாதை. தெலுங்குல மரியாதை
என்ன சார் அநியாயமாகுது? தமிழ்ல வாடி போனீங்கன்னா திட்டு, தெலுங்குல வாடி போனா மரியாதையா?
ரொம்ப மரியாதையான விஷயம்டா.
Super sir. House owner, எங்க ஹவுஸ் ஓனர் இவங்க தானே சார்?
அதான் சொல்லிட்டேன். ஆமா இவங்க தான்.
சரிடி, நீ போயிட்டு வாடி, போடி போடி போடி, நீ போடி.
ఏమండి
இருமா ரெண்டு அதே ஆமாடி எப்பா
இருங்க சார், இருங்க சார், நீ போடி. இருங்க சார், நீ போடி, நாளைக்கு வரண்டி, நீ போடி.
ராடி பாடி பாடி
என்ன சார் நான் மச்சா மட்டும் போடி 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 போடி.
ఏమండి?
உக்காரா உக்காருங்க சார்.
சார் என்ன சார் என்ன வாடி அப்படி சொல்லுங்க சார். மரியாதை எதுல இருந்தாலும் மரியாதையா பேசணும்ல
டபுள் வாடு துட்டு கொடுத்தா தானே அவன் ஒத்துப்பான். ஹவுஸ் ஓனர் எதிர்க்க கம்முன்னு மாசம் மாசம் உட்காந்துக்க.
బంగారు.
அதேதான் ரூபா கொடு. டப்பு டப்பு எந்த இருக்கிறத கூடு, அப்புறம் பார்த்துப்போம்.
ఎంత
அட கூடுமா டப்பு இச்சே சாவுக்காதா உந்துதாமா வீடு தந்து போய் தொலை.
ఎంత ఎంత?
பாடி போடி.
என்ன சார் ஹவுஸ் ஓனர் நல்லா இருக்காங்க, கொஞ்சம் சின்ன வயசா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் சார்.
அட நீ வேறப்பா, அந்த பொம்பளை இப்படிதான் பணம் நச்சரிப்பா.
என்ன
மேலுக்கு தான் வந்து வேணாம் வேணான்னு பார்த்தேன்னா இப்போ நான் பணம் இப்போ உங்கள் அட்வான்ஸ் வாங்கிப்பாங்க, நான் கொடுக்கணும். என்ன பண்ணுறது? கேட்டு போறா வெளியே போயிட்டு
நானே கொடுத்துருப்பேன். ஹவுஸ் ஓனர் எப்பவுமே ஹவுஸ் ஓனருக்கும் வீட்டில் இருக்கணும் டைரக்ட்.
வாடகை இனிமேல் அங்கே கூடு. ஆனால் அதுவும் சொல்லுது முள்ள வாங்கி வச்சுரு வாங்கி வச்சுரு. தெலுங்கு சொல்லுது தீசி போட்டு தீசி போட்டு. நான் சொன்னேன் இல்லைம்மா கொடுத்துருவார் நல்ல மனுஷன். இப்போ தீசி போட்டுனா அதுக்கு தான் வெளியே சொல்லிட்டு போச்சு. வேற உள்ள கொடுத்துட்டுனா நான் கொடுத்துருவேன்.
அது தீஞ்சு போயிட்டு இருந்தது தெலுங்குலையா?
தெலுங்குல தீசி போச்சுன்னா பணம் கொடுத்துரு.
பணம் கொடுத்து பணம் கொடு.
அது கரெக்ட் தான்டா, ஏதோ ஒன்று தோரையமாக சொல்லு.
இப்போ எவ்வளோ சார் வேணா?
நீ அட்வான்ஸ் எவ்வளோ வேணாலும் கொடுத்தாலும் சரி அவங்க வாங்கிப்பாங்க.
50,000 தான் இருக்கு சார், போதும்ல.
இப்போ அட்வான்ஸ் நான் பேசிக்கிறேங்க.
வீடு பெரிய வீடு தானே, பெரிய வீடு தானே.
நான் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்.
வாடி வாடி வாடி.
ఏమిరా ఏమి?
யாரு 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 ஏய் போடி வாடி.
நல்லா இருக்குண்டி, வாடி. ஹவுஸ் ஓனர் சார், வாடி வாடி வாடி.
இப்ப இரா இரா
ఏమిరా ఏమి
சார்
அது வீடு தரேன் தரேன், நீ போ, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போ.
அட்வான்ஸ் குத்துட்டேன்டி, அட்வான்ஸ் குத்துட்டேன்டி.
ஆமா ஆமா, அது பேசாத, ஹவுஸ் ஓனர்கிட்ட நீ பேசாத. அந்த பொம்பளை ஒரு மாதிரி கோவம் வந்துடும். உக்கார், நீ உக்கார், நான் சொல்லிக்கிறேன் உக்காரியா நீ.
பணம் குத்துறது கூட சொல்லக்கூடாதா? போடி, நீ போயிட்டு வாடி, போயிட்டு வாடி.
ஓகே போடி. வாடு இச்சே போ.
ஹவுஸ்
ஆமாடி, நான் ஒன்னும் ஹவுஸ் லூசுன்னு சொல்லுவேன். யோ
என்ன சார், ஒரு ஹவுஸ் ஓனர் கிட்ட கூட பேச விடாம என்னமா நீங்க என்னமா?
நான் பேசிக்கிறியா? நான் பேசிக்கிறேன், நீ சொல்லணுமா? அந்த பொம்பளை என்ன எவ்வளவு அசிங்கமா கேட்டு போ, அட்வான்ஸ் வாங்கிட்டியா? அந்த ஆள் மூஞ்சே சரியில்லைன்னு தெலுங்குல
என் மூஞ்சி சரியில்லைங்க சார்.
சொல்லிட்டு இருக்காங்க.
வாடி வாடி வாடி, சும்மா சொன்னேன் சார். என்ன என் மூஞ்சி போய் சரியில்லைங்குது அது? சரி விடுங்க. இப்போ எனக்கு அந்த வீடு ஓகே தானே? இந்த வீடு ஓகே தானே சார்? புக் பண்ணுறேன் சார், என் பேரை போட்டுரு சார், என் பேரை புக் பண்ணுறேன் சார்.
ஓகேடா வா வாடா. பொண்ணு மாப்பிள்ளை பேரை குத்துறானுங்க. கல்யாணத்துலேயே 4 சொந்தக்காரன் கூட இருக்க மாட்டான். ஃப்ரெண்டுக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு இப்படி பார்க்க போனால் வருங்காலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஃப்ரெண்டுங்களாக தான் இருக்கும் போல இருக்கு. எந்த சொந்தக்காரனும் நிற்க போகிறது இல்லை போல இருக்கு.
சார் வணக்கம்.
வாங்க தம்பி வாங்க, பிஸி நான். சரி வந்துங்க. என்ன
மச்சானுக்கு பொண்ணு பார்க்கணும்.
நீ மாமாவா?
அப்படி இல்லை, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நாங்கள் மச்சான் மாமா அப்படின்னு பேசிப்பீங்க.
ஆ மாமா மச்சான்னு பேசிப்பீங்க. யார் மாப்பிள்ளை இவனா?
இவர் தான் மாப்பிள்ளை.
ரைட்டு, உன் பேர் என்ன?
Parthiban sir.
Parthiban. Okay right. உங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்றதுனால என்னை நம்பி வந்திருக்கீங்க. எந்த மாதிரி பொண்ணு, எவ்வளோ வசதியோடு வேணும்?
ஆமாம்
ஒரு 150 சவரன் போட்டால் போதும்.
150 சவரம்.
ஆமாம் சார்.
என்ன வேலை பார்க்குற நீ?
இன்னும் வேலை எதுவும் கிடைக்கல. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடைச்சிடும்.
ஆமாம் சார்.
சரி, என்ன படிச்சிருக்கணும் பொண்ணு?
எவ்வளோ படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, 2 டிகிரி மேலே தான் பண்ணியிருக்கணும்.
மாப்பிள்ளை நீ என்ன படிச்சிருக்க?
10th தான் படிச்சிருக்காரு.
டேய், உன்ன கேள்வி கேட்டால் இவனுங்க பதில் சொல்லிருக்கானு. கல்யாணம் உனக்கு தான்டா.
சார் எங்கள் ஃப்ரெண்டு சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்கும்.
நாசமா போச்சு. ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கும் போது நீ உனக்கே ஆசை குறிக்கோள் எது இருந்தாலும் ஃப்ரெண்டுங்க சொல்கிறாங்க, அது கரெக்டுன்றிய. நல்லா வருவ. சரி, ஒரு 50,001 ரூபா ஒரு கமிஷன் தர வேண்டியிருக்கும். நல்ல பொண்ணா பார்த்து முடிச்சு கொடுத்துட்றேன், சரியா? என்னடா பேந்த பேந்த பார்க்குற?
எவ்வளவு
ஏண்டா 51,000 அவனு கேட்டா நீ ஏன்டா இப்படி பண்ற?
சார்? யாரா கொடுத்தான்னா என் ஃப்ரெண்டோட காசுன்னா என் காசு மாதிரி.
இப்போ கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
அவ்வளோதான்.
கொடுத்துடலாம்.
இவனுக்கு மூணுக்குள்ளே ஒத்துமை இல்லை, இவனுக்கு எப்படி பார்த்து? அப்படி இல்லைடா, இதெல்லாம் கொடுக்கணும். கொடுத்தாதான் நீ கேட்குற சவரனுக்கு அத்தனை டிகிரிலாம் முடியும். மண்டி ஆட்டுறா சரின்னு.
சரி சார்.
ஆ ரைட்டு, இப்படி சொன்னியே கரெக்டு. அடுத்த தடவை கரெக்டாக வரும்போது நீ மட்டும் வா, இவனை கூட்டின்னு வராத. பொண்ணை பார்த்து நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், உன் நம்பரை மட்டும் கொடுத்துட்டு போ ரிசப்ஷனில். உன்னை கூப்பிட்றேன், நீ மட்டும் வா, கண்ட கண்ட நாயை கூட்டின்னு வராத. சொல்லிட்டு தம்பி.
கேட்டுட்டேன் கேட்டுட்டேன் கேட்டுட்டேன்.
அதுதான் அதுதான், நீங்கள் கிளம்புங்க.
சார் ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரைட்டுப்பா, நன்றி நன்றி.
வரேங்க.
ஆ ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
சார்
ஏ வாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டீங்களா?
எந்த வீட்டுக்கு சார்?
தெலுங்குற அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சேனே.
யார் நீங்கள்?
ஆ
ஒரு கிராமத்தான் வந்தால் அவங்களுக்கு ஒழுங்காக வீடு பார்த்து கொடுக்கணும். எங்கே சார் வீட்டுக்கு போகிறது?
என்னங்க அந்த சின்ன வீடு உங்களுக்கு தான் சொன்னேங்க.
ம், அந்த சின்ன வீடு
ஆ ஆ
இந்த ஆபீஸை மாத்தி எப்போ வந்தீங்க நீங்க? அங்க காணோம்.
இல்லை, அதுதான் எப்படி கண்டுபிடிச்சி வந்தீங்களா? இல்லை, அந்த ஆஃபீஸு வாடகை ஹவுஸ் ஓனர்
இவங்க தானே ஹவுஸ் ஓனர் நீங்க? என்ன ஏதாவது கேட்கணும் நீங்க கேளுங்க.
அது உங்க வீடு இவருக்கு, உங்க வீடு அவங்களுக்கு, என்னது அவங்களுக்கு இல்லை.
இது என் வீடா அவங்க வீடா?
அதான் ரெண்டு பேரும் இப்போ வாடகைக்கு எங்கேயுமே இல்லையா நீங்க?
உனக்கு தானே
தமிழ் பேசுறாங்க.
தமிழ் கத்து கொடுத்தாச்சு.
அம்மா அம்மா தாயே,
அவளை கட்டிட்டு வந்தையா? ஐயா
அடிக்க அடிக்காது.
புடிங்க பணத்தை,
ஏய்
பணம் தானே, பணம் என்னன்னு கேளு.
பணம் உடனே
பணம் தரமா, பணம் தரேன்.
எந்திரி எந்திரி.
செத்தனா எப்படி பணம் தருவேன்? அம்மா அப்பா இருப்பா இருப்பா, என்னால எவ்வளவு பணம் வேணாலும் அரேஞ்ச் பண்ண முடியும்.
உட்காந்துட்டு பதில் சொல்றியா?
எப்படி யாரை ஏமாத்த போற?
உக்கார், நீ உக்கார் சொல்ற, நான் ஓட மாட்டேன்.
ஏய் இரியா.
உக்காரு உக்காருங்க உக்காருங்க.
பணம் இப்ப என்ன?
பணம் தரேன் இப்போ, உக்காருங்க உக்காருங்க. ஒரே ஒரு போன்.
டேய்
சத்தம் போட்டீங்கன்னா பணம் வராது சொல்லிட்டேன்.
டேய் முதல்ல பணத்தை எடுத்து கூட போற. நீ என்ன பணம் எப்படி தருவ நீ?
தரேன். ஹலோ, ஆமா ஆமா, இங்க வா.
யாரா?
பணம் தான், பணம் எடுத்துன்னு நேராக ரெடியாக வந்து. ஆ சரி, ஓகே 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 ரைட். இப்போ உங்க பணம் வேணும்னா நான் ஒரு சில கண்டிஷன் போடுவேன், எல்லாத்துக்கும் ஒத்துக்கணும்.
யோ திருப்பி நீ சில கண்டிஷன்லாம் போடுவ, நான் ஒத்துக்கணுமா? முதல்ல பணத்தை எடுத்து வை.
இதை பாருங்க,
பணத்தை வை,
ஏய்
அப்படி தான் நான் பணம் தர முடியும்.
பணத்தை வையா முதல்ல.
தரமா தரமா. இதை பாருங்க, ஆமா கரெக்டு, நான் தான் அம்மா, நான் தான் அப்பா, இந்த மாதிரி மட்டும் ஒரு சில
சரி சரி, என்ன பண்ணும்?
இதுல இது புதுசா இருக்கு.
சொல். இல்லைங்க, ஒன்றும் இல்லை, அது மட்டும் நீங்கள் சொல்லுங்க. அவன் பணம் கொடுத்தானா உங்களுக்கு தர முடியும். அப்படி நீங்கள் சொல்லலைன்னா பணம் வராது, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஆஃபீஸை காலி பண்ணி வேற ஆஃபீஸ் தான் போகணும்.
ஆக ஆக இன்னொருத்தனை நீ ஏமாத்த போற.
ஏமாத்துறதுன்னு ஏன் நினைக்கிற? ஏமாத்துறது உன் பணம் உனக்கு வருதுன்னு நினைச்சுக்கோ.
ஏக்கா என்னக்கா செய்யலாம்?
ஆ
சனியை சொல்லி தொலைக்கலாம்.
உக்காருமா.
சரிப்பா, ஏப்பா அக்கா அக்கா மாதிரி இருக்காங்க, அவங்கள போய் நான் என் பொண்டாட்டின்னு சொன்னா எப்படி?
நீ வப்பாட்டின்னு கூட சொல்ல, நீ ஒரு பொண்டாட்டின்னு சொல்ல, ஏன் வாய கலர்ற?
சரி சரி, பணம் வந்தா சரி, நம்ம பிரச்சனை முடிஞ்சா
சரி ரைட்டுப்பா.
உக்காருங்க உக்காருங்க.
போதும்.
இப்ப மாப்பிள்ளை பையன் வருவான்.
இப்ப நான் என்ன சொன்னா? ஆமா கரெக்டு சரி,
சரி, நான் தான் அப்பா, நான் தான் அப்பா, அது சொல்லிக்கோ. நான் தான் அம்மா, நான் தான் அம்மா டைலாக் உனக்கு எதுக்குடா?
சரி,
ஓகே பண்ணிடலாம், ஓகே பார்த்துக்கலாம், ஓகே.
ஆமா ஆமா கரெக்டு சரி, நான் தான் அப்பா.
ஓகே
ஆ அதான் ஓகேவா?
ஆமா கரெக்டு சரி, நான் தான் அப்பா.
நீ சொல்லுகாதியா?
ஆமா கரெக்டு சரி, நான்.
ஓகே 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 ஓகே, நான் தான்.
அது எது லீடு குத்து டைம் கொடுத்து டைம் கொடுத்து சொல்லு. பையன் வந்துட்டான், உள்ள வந்துட்டான், கம்முன்னு இருங்க கம்முன்னு இருங்க.
ஓகே ஓகே,
பாப்பா,
வணக்கம் சார்.
உனக்கு பொண்ணு எல்லாம் பார்த்து வச்சாச்சு, ஒன்றும் கவலையே படாத.
ரொம்ப நல்லது சார்.
அதுமா பொண்ணுடைய அம்மா எவ்வளோ மங்களகரமாக எவ்வளோ நகையை போட்டுருக்கா பாரு. 150 சவரம் தானே அம்மா, அந்த முகத்திலே பாரு, ஒரு 200 சவரம் இருக்கு. அதான் இவங்க தான் பொண்ணுடைய அம்மா,
ஆமா கரெக்டு சரி, வணக்கம்.
ஆமா கரெக்ட்.
இவர் தான் அப்பா.
ஆமா கரெக்டு சரி, நான் தான் அப்பா.
வணக்கம் வணக்கம்.
Okay okay.
இவங்க கிட்ட தான் உங்களுக்கு அழகான கிளி ரதி மாதிரி ஒரு பொண்ணு. இந்த ஆளை பார்த்து கருவண்டு மாதிரி இருக்கும்னு நினைக்காத.
ஆமா கரெக்ட் சரி.
இல்லப்பா, அதுதான் இவர் எப்படின்னா எல்லாத்துக்கும் அப்படியே இலகுன மனசு. அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம பிரம்மாண்டமா பேசி நிறைய கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும்னாங்க. அதுக்கு மட்டும் ஒரு 1.5 லட்ச ரூபாய் அவங்களே செலவு பண்றாங்கன்னா பாரு. இது மாதிரி அமையுமா அவனுக்கு?
கண்டிப்பா அமையாது சார்.
ஆமா கரெக்ட் சரி.
அமையாது.
ஆமா ஆமா கரெக்ட்.
ஆமா ஆமா ஆமா, ஓகே இல்ல.
Okay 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 okay
இப்போ உங்க பொண்ணு வந்து எனக்கு கட்டி கொடுக்க சம்மந்தம் தானே நீங்க தெரிவிச்சீங்க?
okay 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 okay.
ஓகேவா?
அப்பா ரொம்ப சந்தோஷம் சார்.
பாத்தியா, இவ பொண்ணு வந்து நான் நல்லா படிச்ச பொண்ணுன்னு சொன்னேன், உண்மைதானே?
என் பொண்ணு உண்மையா நல்லா படிச்சிருக்கா. இவனுக்கு கட்டி கொடுக்குறது எனக்கு பூர்ண சம்மதங்க.
பாருங்க,
அப்பா எனக்கும் ரொம்ப சந்தோஷம் சார்.
ரைட்டு.
மாமா சந்தோஷம் மாமா ரொம்ப.
Thank you.
ஆமாவா?
மாமனாரும் மாமான்னு கூப்பிடுறாரு மாப்பிள்ள.
ஆமா ஆமா, கரெக்டு தான்.
பொண்ணு எங்க?
பொண்ணு செட் பண்ணலங்க, அப்பா அம்மா தான் செட் பண்ணாங்க.
இல்லையா, பொண்ணு இங்க கூட்டின்னு வரலன்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா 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 கரெக்ட் சரி.
பொண்ணுடைய போட்டோ ஒண்ணு இருக்கு
இதுவா என் பொண்ணு?
அப்படின்னு சொல்லி கம்முன்னு இல்லையா?
நல்லா நல்லா இருக்கு சார். சரி சரி
பொண்ணு போட்டோ எப்படி இருக்கு பாத்தியா?
வா.
அதுதான்.
சூப்பரா இருக்குது.
ரைட்டு. அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுத்தேன்னா அடுத்த கட்ட பணியா 1ஆம் தேதி ரூம் போட்டு மற்ற விஷயத்த பேசிடலாம். பணத்தை மட்டும் கொடு.
கண்டிப்பா தரேன். ஆனா அதே பொண்ணு தான், மாத்த கூடாது.
சேச்சி, அவருக்கு ஒரே பொண்ணு தான்.
ஆமா கரெக்ட் சரி ஓகே.
கேட்டுக்கோ சொல்றாரு.
ஆமா கரெக்ட் சரி ஓகே.
கரெக்டு.
ஓகே ஆமா கரெக்ட் சரி ஓகே.
ஆமா கரெக்டு சரி. நீங்க என்ன பண்றீங்க, 1ஆம் தேதி ரூம் போட்டு நம்ம மீதி பேசிடுவோம். டைம் உக்காரியா?
ஆமா எங்களுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா கிளம்பிடலாம்.
ஆமா உக்காரியா. அவங்களுக்கு மாமனார் மாமியார் காலை தொட்டு கும்பிட்டு நீ கிளம்பு.
அத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
நல்லா இருக்கு தம்பி. நல்லா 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 தம்பி, நல்லா தம்பி, நல்லா தம்பி.
மாமா
போயிட்டாங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டு பாப்பா. எப்ப எப்ப அட்வான்ஸ் கொடு, நீ போயிட்டாப்பா.
சார் வரேன் சார்.
ரைட்டுப்பா, கிளம்பு.
போயிட்டா போயிட்டாப்பா. யோ இல்ல இன்னும் நான் உட்காந்து அட்வான்ஸ் கொடு.
உக்காருங்க உக்காருங்க, நான் தரேன். உக்காருங்க உக்காருங்க, நான் தரேன்.
ஏய்
எங்க பணத்தை?
இருங்க இருங்க, நான் தரேங்க தரேங்க தரேங்க.
என்ன உட்காரு, அட்வான்ஸ் கொடு. எங்க வந்து இரு இரு, குடு குடு குடு. நீ எப்பேற்பட்ட
ஏங்க ஏங்க, நான் இன்னொரு பொண்ணு பார்த்து இதே மாதிரி கூப்பிட்டு இன்னொன்று செட் பண்ணி அதில் தரேங்க. இது கொஞ்சம் அர்ஜென்ட் செலவு இருக்குது.
ஹலோ.
நான்
இல்ல இல்ல ஒண்ணு செய்ய, அட்வான்ஸுக்கு வட்டி போட்டு கொடுக்குறியா? அந்த பணம் சேர்ந்ததும்
ஆ அப்புறம் ஓகே, அது ஓகே.
அது ஐடியா, இது நல்ல ஐடியாங்க.
அப்ப நாங்க இங்கே உட்காந்துருக்கோம், நீ போய் கூட்டணும்.
நாங்க இங்கே உட்காந்துக்கிறோம்.
இந்த நீ போய் கூட்டணும்.
அப்போ
ஆமா, இந்த மாதிரி கேனிங் இருந்தா எவ்வளவு வேணா ஏமாத்தலாம். வரட்டுமா? இல்ல அங்க சொல்லி ஒருத்தன்.
கூப்பிட்ட நான் கூப்பிட்டு.
வரட்டுமா? வரேன் சார்.
சீக்கிரம்.
அது அட்வான்ஸ் கம்மியா இருக்கும் போல இருக்கு, அதையும் சேர்த்து வாங்கணும்னு வச்சுங்களேன்.
ஆ கண்டிப்பா.
நீங்க உங்க ஊருக்கு போகலாம், நான் எங்க ஊருக்கு போகலாம். நீங்க என்ன குழம்பு வைப்பீங்க?
எனக்கு சூடா சுடு தண்ணி வைக்க தெரியும்.
நான் நிறைய சுட தண்ணி, நான் நிறைய குழம்பு வைப்பேன். இந்த வத்த குழம்பு, சுண்டக்காய் வத்த குழம்பு வச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோ நாக்கில் போல இருக்கும்.
அப்படியா?
என்ன போனோம் இன்னும் வரல?
எங்க அவ்வளவுதானா நம்ம பணம்?
என்னங்க போன் வருது?
எங்க வீட்டுக்காரர் தான் போட்டிருப்பாரு.
ஏமா தெலுங்காரம்மா, நான் தான் புரோக்கர் பேசுறேன்.
ஹலோ, யாரு?
அந்த சமையல்காரர்கள் அவர்கிட்ட போன கொடு.
யாரு?
அந்த புரோக்கர் தான் பேசுறாரு.
புரோக்கரா? பணம் வாங்கிட்டு இருப்பாரு. என்ன சொல்ல, என்ன பணம் ரெடி பண்ணிட்டியா?
ஸ்பீக்கர்.
பணம் ரெடி ஆகல, தரேன் தரேன்.
ஆ,
இப்போ நான் வந்தேன்ல நீ ஒரு ஆஃபீஸ்க்கு, அதுதான் அந்த ஆஃபீஸு ஹவுஸ் ஓனர் மேலே வந்திருந்தாரு.
அங்க உங்ககிட்ட தானே உட்காந்துருக்கு ஆபீஸ். ஆ,
அவர்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துரு.
ஏன்
நான் வேற ஆஃபீஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன், நீ அங்கே வா, இதையும் சேர்த்து கொடுத்துட்றேன்.
ஏங்க அந்த நாவாரி பையன் நம்மளை ஏமாத்திட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட 10,000 கொடுத்துட்டு வர சொல்றாங்க. அட்வான்ஸ் கொடுத்த பணம் பார்த்து இப்ப இவனுக்கு 10,000 கொடுக்கணும்.
ஐயோ,
இப்படி வகையா சிக்க வச்சுட்டாங்க, நம்ம என்ன பண்றது?
அவசரம் வர்றதுக்குள்ள நம்ம ஓடி போயிடலாங்க.
இது நம்ம ஓடி போறதா?
ஐயோ, எஸ்கேப் ஆயிடலாங்க.
அப்படியா? ஐயோ.
வாங்க சீக்கிரம்.